பாடி ஆராதிக்க தேவன் தந்த பெரிய கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் மிகவும் பெரியவர், உம்மை போல வேறொரு தெய்வம் ஏசப்பா. ஏசப்பா, எங்களை படைத்தவர் நீங்கதான் ஆண்டவரே. ஸ்தோத்திர ராஜா. இப்பொழுது இந்த ஆராதனை ஆசீர்வதிச்சதுக்காக நன்றி. இப்பொழுது ஒரு சில வேத வசனங்களை தியானிக்க போற கர்த்தர் பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால ஒரு சில வேத வசனங்களை பார்க்கலாம். சங்கீதம் நூத்தி பதினைந்தாம் சங்கீதம், சங்கீதம் நூத்தி பதினைந்து, பழைய ஏற்பாடு, ஒன்பதாம் வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கலாம். இஸ்ரவேலே, கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணையும் அவருக்கு கேடகமா இருக்கிறார். ஆரோன் குடும்பத்தாரே, கர்த்தரை நம்புங்கள், அவரே அவருக்கு துணையும் அவருக்கு கேடகமாய் இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே, கர்த்தரை நம்புங்கள், அவரே அவருக்கு துணையும் அவருக்கு கேடகமா இருக்கிறார். அல்லேலூயா. மூன்று விதமான காரியங்கள் நம்ம இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். பாருங்க, இஸ்ரவேலே கர்த்தருடைய விசுவாச பிள்ளைகள், கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன பண்ணணுமா? கர்த்தரை மாத்திரம் நம்பணுமா. ஏன்னா அவர்தான் என்னவா இருக்கிறாரா? துணையாக, கேடகமாக, பாதுகாப்பாக இருக்கிறாரு. அப்ப நம்ம எல்லாத்தையுமே பாதுகாப்பு யாரு? நம்மை படைத்த நம்முடைய தேவன் நமக்கு துணையாக பக்கத்துல நின்று கொண்டிருக்கிறாரு. ஹல்லேலூயா. எனக்கு துணை யாரும் இல்ல, நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி நீங்க கவலைப்பட வேண்டாம். ஆண்டவர் உங்களை படைத்தவர் உங்களுக்கு துணை செய்கிறாரு, உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறாரே. ஹல்லேலூயா. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு? விசுவாச பிள்ளைகள், கர்த்தருடைய பிள்ளை என்ன பண்ணணுமா? கர்த்தரை நம்பணும். அடுத்தது ஆரோன் குடும்பத்தாரே, கர்த்தருடைய ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், அவங்களும் என்ன பண்ணணுமா? கர்த்தரை நம்ப வேண்டும். அநேக நேரத்துல என்ன பண்ண நம்பிக்கை இல்லாத சூழ்நிலைகள் வரும். ஆனாலும் கூட கர்த்தரை நம்ம என்ன பண்ணணுமா? நம்பணும். ஆரோன் குடும்பத்தாரே, கர்த்தரை நம்புங்க, அவரே அவர்களுக்கு துணையும் அவருக்கு கேடகமா இருக்கிறார். கர்த்தர் என்ன பண்றாரு? ஊழியக்காரர்களுக்கும் துணையாக, பாதுகாப்பாக, கேடகமாக இருக்கிறாரு. அடுத்தது பதினோராவது வசனத்துல கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே. இப்போ கர்த்தருடைய பிள்ளைகளாக இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் எடுக்காம இயேசுவை நம்புவாங்க பாத்தீங்களா? அவங்களுக்குள்ள கர்த்தர் என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிக்கிற தெய்வமாக இருக்கிறார். ஏன்னா கர்த்தரை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் எடுத்து சபைக்கு வராம இயேசு நாமத்தின் மேல ஒரு தெய்வ பயத்தோடு இருக்கிறதான ஜனங்களை கூட கர்த்தர் என்ன பண்றாரா? ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆனா கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே, கர்த்தரை நம்புங்கள். அவங்களுக்கு கூட கர்த்தர் சொல்ல நம்புங்க, கர்த்தர் தெய்வம்னு சொல்லி நம்புங்க, தெய்வம் சொல்லி நம்பிக்கை அடைந்து ஞானஸ்நானம் எடுத்து இயேசுவை பின்பற்றுங்க. பாருங்க, பன்னிரெண்டாவது வசனத்துல கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். அப்போ இந்த மூன்று வசனத்துல நம்ம பார்க்கிறோம், கர்த்தர் என்னவா இருக்கிறாரு? துணையாகவும் கேடகமா இருக்கிறாங்கன்னு சொல்ல சொல்லப்படுகிறது. இப்போ பன்னிரெண்டாவது வசனத்துல சொல்லுது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். அப்ப நம்ம படைத்த நம்முடைய தேவன் நம்மளை நினைச்சு பார்த்து நம்மளை ஆசீர்வதிப்பாரா? அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? காத்து கொண்டிருக்கணும்.
ஏன்னா பாருங்க, இஸ்ரவேல் குடும்பத்தாரை குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். அப்ப கர்த்தர் நம்மளை நினைக்கணும் அப்படின்னா, நினைக்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா, பாருங்க, பதினாறு பதினேழு பதினெட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். வானங்கள் கர்த்தருடையவைகள், பூமியோ மனுபுத்திரருக்கு கொடுத்தார். பதினேழாவது வசனம், மரித்தவர்கள் மௌனத்தில் இருக்கிற அனைவரும் கர்த்தரை துதியார்கள், நாமோ இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். அல்லேலூயா. பாருங்க, இந்த இந்த காரியங்கள் ஆண்டவர் நம்மளை நினைச்சு பார்த்து ஆசீர்வதிக்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, மரித்தவங்களும் மௌனத்துல இருக்கிற ஊமையா இருக்கிறவங்க கர்த்தரை என்ன பண்ண முடியாது, துதிக்க முடியாது. செத்து போனதுக்கு அப்புறமா கர்த்தரை என்ன பண்ண முடியாது, துதிக்க முடியாது, ஸ்தோத்திரம் பண்ண முடியாது. அப்ப உயிரோடு இருக்கிற நம்ம நாசி நம்ம மூக்குல நம்ம தொட்டு பாருங்க, உங்க மூக்குல இருந்து நம்ம சுவாசம் வருதா, சுவாச காற்று, அப்ப நம்ம உயிரோடு இருக்கோம். அப்ப நம்ம உயிரோடு இருக்கிற நம்ம நம்ம கரங்களை உயர்த்தி ஏசப்பாவை ஸ்தோத்திரம் பண்ணி துதிக்கணும். ஒவ்வொரு நாளும் நான் ஏசப்பா நான் இருக்கிறேன். குழந்தைங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வயசு, பத்து வயசு, பதினஞ்சு, பத்து வயசு வரைக்கும் கூட என்ன பண்ணுவாங்க, பிள்ளைங்க காலையில எந்திரிச்ச உடனே என்ன பண்ணுவாங்க, அம்மா அப்பான்னு சொல்லி அழுதுட்டே வருவாங்க. அம்மா எங்க இருக்காங்களோ, வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களோ சரி, இல்ல அப்பா எங்க இருக்காங்களோ என்ன பண்ணுவாங்க, எந்திரிச்சு வருவாங்க. இல்ல தூங்கிட்டு இருந்தாலும் எந்திரிச்சு என்ன பண்ணுவாங்க, அம்மா பக்கத்துல போயிட்டு இருப்பாங்க. அப்ப எந்திரிச்ச உடனே என்ன பண்ணுவாங்க, அம்மா அப்பாவை தேடுவாங்க. அதே மாதிரிதான் நீங்களும் காலையில எந்திரிச்ச உடனே ஏசப்பாவை பார்த்து அம்மா அப்பா நீங்க தான் எனக்கு அம்மா, நீங்க தான் எனக்கு அப்பான்னு சொல்லி ஏசப்பாவை என்ன பண்ணணும், கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணணும். அவரை தேடணும், அவர் சமூகத்துல அழுகணும், அவர் சமூகத்துல நன்றி சொல்லணும், அவர் சமூகத்துல எல்லாத்துலயும் ஸ்தோத்திரம் செலுத்தணும். கர்த்தர் பார்த்துட்டே இருப்பார், என் பிள்ளை என்ன பண்ணுது, என்ன கூப்பிட்டுட்டே இருக்கு, என்ன ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருக்குன்னு சொல்லி என்ன பண்ணுவார், நம்ம நினைவு கூர்ந்து நம்மளை ஆசீர்வதிப்பாரு. அல்லேலூயா. நோவாவை என்ன பண்ணார், நினைவு கூர்ந்தார். கப்பலுக்குள்ள இருக்கிறதான என்னுடைய மகன் நோவாவும் அவங்க மனைவி அவங்க பிள்ளைகள் கப்பலுக்குள்ள இருக்கிறாங்களே, நான் இப்போ உலகம் ஃபுல்லா என்ன பண்ண மழைதான் அழித்து விட்டேன், இவங்களை என்ன பண்றது அழிந்து போயிடக்கூடாது சொல்லி நினைவு கூர்ந்து மழை என்ன பண்றாரு, நிறுத்துறாரு, ஊற்றுக்கண்களை நிறுத்துறாரு. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில் இருக்கிறதான பிரச்சனைகள் போராட்டங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறுத்துவாரு, நினைவு கூறுவாரு. நினைவு கூர்ந்து உங்களை நினைவு கூறணும்னா நீங்க எப்பொழுது என்ன பண்ணணும், இந்த கஷ்டமான சூழ்நிலையில சோதனையான காலத்துல நீங்க ஸ்தோத்திரம் பண்ணி கர்த்தரை துதித்து கொண்டு இருக்கணும். மரித்து போனவங்க மாதிரி ஊமையானவங்க மாதிரி கவலைப்பட்டு உட்கார்ந்து கேட்க கூடாது. கர்த்தரை எப்பொழுது கரங்களை உயர்த்தி நீங்க ஸ்தோத்திரம் பண்ணி கர்த்தரை துதிக்கும் போது நோவாவை கர்த்தர் என்ன பண்றாரு, ஆசீர்வதிக்கிறாரு. அந்த மழையின் காலம் நிறுத்துனதுக்கு அப்புறமா அந்த அந்த தண்ணீர் எல்லாம் வற்றி போகும்படியா கர்த்தர் காற்றை வீச பண்ணுகிறாரு. அப்ப உங்க வாழ்க்கையில இருக்கிறதான பிரச்சனைகள் மாறுபடியாக கர்த்தர் பரலோகத்திலிருந்து தம்முடைய வல்லமையை அனுப்புவாரு. அப்பொழுது உங்க பிரச்சனைகள் மாறி போயிடும், வியாதிகள் சுகமாகும், பிசாசு ஓடும், வேலைகள் என்ன பண்ண ஆசீர்வதிக்கப்படும், திருமண காரியங்கள் கர்த்தர் நடத்தி வைப்பாரு, பிள்ளை செல்வங்களை கர்த்தர் தருவாரு, இடங்களை கர்த்தர் தருவாரு, வீடு வாசலை கர்த்தர் கட்டி தருவாரு, சபை கட்டி தருவாரு, ஊழியத்தை ஆசீர்வதிப்பாரு, பிள்ளைகளுடைய படிப்பு ஆசீர்வதிப்பாரு.
எந்த மாதிரி விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்க என்ன பண்ணுங்க, கர்த்தரை நம்பிக்கையோட காத்திருங்க. கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சு காத்திருங்க. கர்த்தர் உங்களுக்கு துணையா இருக்கிறாரு, கர்த்தர் உங்களுக்கு கேடகமா இருக்கிறாரு. அவர் நினைவு கூர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பாரு. ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க. இந்த காலைகளில கூட இந்த உபவாச ஜெபத்துல கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார் சொல்லி நம்பிக்கையோட கூட கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆரோன் குடும்பத்தாரே கர்த்தரை நம்புங்கள், இஸ்ரவேல் குடும்பத்தாரே கர்த்தரை நம்புங்கள். அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமா இருக்கிறாரு. கர்த்தர் நமக்கு துணையா இருக்கிறாரு, நமக்கு கேடகமா பாதுகாப்பா இருக்கிறாரு. நம்மளை இதுவரைக்கும் பாதுகாத்த கர்த்தர், நமக்கு துணையா இருக்கிற கர்த்தர் நம்ம ஸ்தோத்திரம் பண்ணணும். ஸ்தோத்திரம் பண்ணும் போது கர்த்தர் நோவாவை நினைவு கூர்ந்து ஆசீர்வதித்த மாதிரி நோவா ஜலப்பிரளயத்துக்கு அப்புறமா நீங்கள் பலுகி பெருகி அதே மாதிரி கர்த்தர் கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறாரே, நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன நன்மைகள் வேணுமோ அந்த நன்மைகளை கர்த்தர் இப்பொழுது உங்கள் சிரசின் மீது வைக்கிறாரே. இயேசுவே, என் சிரசின் மீது எனக்கு தேவையான நன்மையை கொடுத்து ஆசீர்வதிங்க, எனக்கு தேவையான நன்மை கொடுத்து என்னை ஆசீர்வதிங்க. அன்றை வீடு வாசல் பிள்ளைகள், அன்றை வேலைகள் ஊழியர்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்க. அன்றை எங்க குடும்பத்துக்கு தேவையான வருமானத்தை ஆசீர்வதிங்க. அன்றை சபைக்கு தேவையான சுகவனத்தை ஆசீர்வதிங்க ராஜா. கர்த்தர் நம்ம நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். நீங்க என்ன ஆசீர்வதிக்கிற வரைக்கும் நான் உங்களை ஸ்தோத்திரம் பண்ணி எப்பொழுதும் உங்களை துதித்துக் கொண்டிருப்பப்பா, உங்களை துதித்துக் கொண்டிருப்பப்பா. இந்த காலையில எங்களை நீங்க நினைவு கூர்ந்து எல்லாருடைய பிரச்சனைகளை மாற்றத்துக்காக எங்களை ஸ்தோத்திரம் பண்ணி தகப்பனே. இந்த நேரத்துல கூட இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல நீ தந்த வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தரை நம்புங்க, கர்த்தர் தான் எங்களுக்கு துணையா கேடகமா இருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை நினைவு கூர்ந்து ஆசீர்வதிப்பார். நோவாவை நீங்க நினைவு கூர்ந்தீங்க, அதே மாதிரி எங்களை நீங்க நினைவு கூர்ந்து எங்களை ஆசீர்வதிப்பீங்க. நாங்க அது வரைக்கும் காத்திருப்போம் ஏசப்பா. சொல்லுங்க பிள்ளைங்களா, நாங்க காத்திருப்போம் ஏசப்பா. நீங்க என்னை இப்பவே ஆசீர்வதிச்சீங்க நான் நம்புறேன். ஒருவேளை தாமதம் ஆனாலும் கூட நீங்க என்ன ஆசீர்வதிப்பீங்க, நான் அது வரைக்கும் காத்திருப்பேன். நீங்க எனக்கு துணையா இருந்து என்னை நடத்துங்கப்பா. என்னை நீங்க படைச்சவர் நீங்க தான் என்னை நடத்துங்கப்பா. ஆண்டவரே, இந்த நாள்ல கூட சபைக்கு இருக்கிற பிள்ளைகளையும் ஆன்லைன்ல பிள்ளையை பார்க்கிற அன்றைய பார்க்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அன்றைய அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற நம்பிக்கை அன்றைய தன்மையை விலக்கிக் கொண்டு இப்பொழுது வாசித்த வசனத்தின் பிரகாரம் கர்த்தரை நம்பவும் கர்த்தர் எனக்கு துணையாகவும் கேடகமாகவும் இருக்கிறாரே. கர்த்தர் என்னை நினைவு கூர்ந்து கட்டாயமா ஆசீர்வதிப்பாரு. கர்த்தர் என்னை கட்டாயமா நினைவு கூறுவாரு. நோவாவை நினைவு கூர்ந்து என்னை ஆசீர்வதித்தான்னு சொல்லி அதே ஸ்தோத்திரம் ஏசப்பா. அன்றைய பிள்ளைகளை நினைவு கூர்ந்து அவர் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தரை இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து ஆசீர்வதிக்கிறார்களா? நீங்கள் பலுகி பெருகி அன்றைய விருத்தியாகவும் சொன்ன போல கர்த்தாவே பலுகி பெருக ஊழியத்தில் ஆசீர்வாதம், குடும்பத்தில் ஆசீர்வாதம், தேவனுடைய நன்மை உண்டாக கர்த்தர் கிருபை செய்யும்படி ஆசீர்வதிக்கிற சபா. உங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
நீங்க வீட்டுல இருக்கும்போது நம்ம நோவா பத்தி நம்ம வாசிச்சு நமக்கு அதிகமான நேரம் இல்லாததுனால நான் உங்களுக்கு அதை நான் சொல்லலை. பட் ஆதியாகமத்துல இருக்கிறதான நோவா பகுதி என்ன பண்ணுங்க, நீங்க கட்டாயமா வீட்டுல என்ன பண்ணணும், போய் வாசிக்கணும். ஆஹ் ஆதியாகமம் பழைய ஏற்பாடு ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம், ஏழாம் அதிகாரம், எட்டாம் அதிகாரத்துல நோவாவை பத்தி நீங்க என்ன பண்ணுங்க, யோசனை பண்ணி அதை ஃபுல்லா படிங்க. கப்பல் எவ்வளவு பெருசா இருக்கும், எத்தனை அடி கட்டிருக்காங்க, எல்லாமே யோசனை பண்ணுங்க. அதே மாதிரி எத்தனை நாள் மழை வந்தது, எப்படி ஆண்டவர் நோவாவை நினைவு கூர்ந்து ஆசீர்வதிச்சாருன்னு சொல்லிட்டு நோவாவை பத்தி தான் இந்த சம்பவத்தை என்ன பண்ணுங்க, இந்த வாரம் வீட்டுல உட்கார்ந்து என்ன பண்ணுங்க, சபைக்கு வந்திருக்கு நீங்க வீட்டுல வாசிங்க. ஆன்லைன்ல பேர் பார்க்கிற பிள்ளைங்க கூட என்ன பண்ணுங்க, ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம், ஏழாம் அதிகாரம், எட்டாம் அதிகாரம், ஒன்பதாம் அதிகாரத்துல நோவாவை பத்தி தான சம்பவத்தை நீங்க நினைவு கூர்ந்து அதை படிச்சு தியானம் பண்ணி நோவாவை ஆசீர்வதிச்ச மாதிரி என்ன ஆசீர்வதிங்கன்னு சொல்லுங்க. கர்த்தர் நோவாவை நினைவு கூர்ந்து ஆசீர்வதிச்ச மாதிரி உங்களை நினைவு கூர்ந்து ஆசீர்வதிக்க போகிறார். ஆமென் சொல்லுங்க. ஆமென். Praise the Lord. நமக்கு அடுத்த நிகழ்ச்சி இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம், ஜெபிக்கலாம். கர்த்தர் உங்களோட கூட இருப்பாராக. ஆமென்.